புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். Twenty twenty four election exclusive பதிவில் உறுதியான அதிமுக தேமுதிக கூட்டணி அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது முதற்கட்ட பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்ததா வந்து இரண்டு கட்சி சார்பாகவும் குழு அமைக்கப்பட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பேச்சுவார்த்தைக்கு இந்த தேமுதிகவுடனான ஏறக்குறைய வந்து அதிகாரப்பூர்வமாக கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்ற அளவு தான் இது பார்க்கப்படுது. கூட்டணி வந்து உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு வேலுமணி அவர்கிட்ட கேள்வி கேட்க, நாங்க வந்து அதனால தானே பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து பதிலை சொல்லியிருந்தாரு, சூசகமா சொல்லியிருந்தாரு. ஏறக்குறைய தேமுதிக அதிமுக கூட்டணி அப்படின்றது வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னணியாக மூளையாக இருந்து செயல்பட்டது யார் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்ப்பதற்கு முன்பாக தேமுதிக அதிமுக கூட்டணியோட அந்த கடந்த கால வரலாறு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணி அப்படின்றது முதன்முறையாக வந்து ஏற்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு இடங்கள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டு இருபத்தொன்பது இடங்கள் தேமுதிக வந்து வெற்றி பெற்று விஜயகாந்த் வந்து எதிர்க்கட்சி தலைவரும் ஆனாரு. ஆனா அந்த கூட்டணி அப்படின்றது ஒரு சில மாதங்கள்லேயே வந்து அந்த கூட்டணிக்குள்ள கசப்பு ஏற்பட்டு மோதல் அப்படின்ற விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்ச விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில தேமுதிக பதினான்கு தொகுதிகளோட வந்து போட்டியிட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னாலும் மக்கள் நல கூட்டணியில தேமுதிக போட்டியிட்டு அந்த தேர்தலிலும் பெரிய அளவுல வெற்றி அப்படின்றது இல்லை. தொடர்ச்சியா மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக தேமுதிக அந்த கூட்டணி வந்து மீண்டும் வந்து உருவான விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலை ஒட்டி அந்த முறிந்த கூட்டணி வந்து பத்தொன்பதுல மீண்டும் வந்து புத்துயிர் பெற்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டது. அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட பாமக உள்ளிட்ட கட்சிகள் வந்து கூட்டணி அமைத்து போட்டியிட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த தேர்தலையுமே அந்த நான்கு இடங்கள் வந்து தேமுதிக வெற்றி பெறல அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக இந்த கூட்டணி அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் போயிட்டே இருந்தது. மார்ச் மாதத்துல வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்தது, கூட்டணி பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில வந்து தேமுதிக கேட்ட இந்த இருபத்தி மூன்று தொகுதிகளை வந்து அதிமுக வந்து ஒதுக்கல. அதனால கூட்டணியை விட்டு வந்து தேமுதிக வந்து வெளியேறிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இது வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு வந்து இது ஒரு தீபாவளி அப்படின்ற மாதிரி சுதீஷ் பேசுகின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். கூட்டணியை விட்டு வெளியேறோம், இது வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு வந்து தீபாவளி அப்படின்ற வகையில அந்த மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து கூட்டணியை விட்டு தேமுதிக வெளியேறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் டிடிவி தினகரன் அமமுகவோட இணைந்து தேர்தலை சந்தித்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அதற்கு பிறகு தற்போது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் தேமுதிக அதிமுக கூட்டணி அப்படின்றது வந்து மீண்டும் ஒன்றிணைஞ்சிருக்க விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஐந்து தொகுதிகள் அப்படின்றது கொடுப்பதற்கு தயாராக இருப்பதா வந்து உறுதியளிச்சிருக்கதா நம்ம பார்க்கிறோம். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தொடர்ந்து வந்து நடைபெறும். கண்டிப்பாக நான்கு அல்லது ஐந்து தொகுதிகள் அப்படின்றது தேமுதிகவுக்கு வந்து நிச்சயமாக ஒதுக்கப்படும் அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த தேமுதிகவுடனான இந்த கூட்டணி சுமூக உடன்பாடை எட்டியதற்கு பின்னால் யார் இருந்தாங்க அப்படின்ற விஷயங்களை தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் வந்து இந்த தேமுதிக அந்த கூட்டணிக்கான அசைன்மெண்ட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி பங்கீட்டு குழுல வந்து K P Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani, Benjamin உள்ளிட்ட ஐந்து பேர் தான் வந்து அந்த குழுல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலின் போது அந்த பேச்சுவார்த்தையின் போதே வந்து கே பி முனுசாமி தான் அந்த பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. அப்போது கூட்டணியை விட்டு வெளியேறிய பிறகு சுதீஷ் வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. நாங்கள் வந்து கூட்டணி கூட்டணி விட்டு வெளியேறிட்டோம் அப்படின்ற விஷயங்கள் பேசினதோட மட்டுமல்லாமல் கே பி முனுசாமி பாமகவோட செய்தி தொடர்பாளர் போல வந்து எங்ககிட்ட வந்து நடந்துக்கிறாரு, கே பி முனுசாமி பாமகவோட செய்தி தொடர்பாளர் போல நடந்துக்கிறாரு, அது மட்டும் இல்ல பாமகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காரு அப்படின்ற தகவல்களையும் வந்து அப்போ வந்து வெளியில வந்து வெளிப்படையா சுதீஷ் வந்து பேசியிருந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதனால் என்னவோ அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். அதனால இந்த முறை வந்து பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து வேலுமணி தங்கமணியிடம் தான் இந்த அசைன்மெண்ட் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒப்படைச்சிருந்தாரு. அந்த வகையில வந்து தொடர்ச்சியா பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வந்தது. கடந்த வாரத்திலே வந்து அதற்கான அந்த சுமூக முடிவு வந்து திரைமறைவில் வந்து எட்டப்பட்டுருச்சு. எவ்வளவு தொகுதிகள் என்ன அந்த விஷயங்கள்லாம் வந்து எட்டப்பட்டு விட்டது. அதிகாரப்பூர்வமாக அடுத்தடுத்த சந்திப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளியானது. அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா K P Anbazhagan, Thangamani, Velumani, Benjamin உள்ளிட்ட நாலு பேரும் வந்து இன்னைக்கு போய் சாலிகிராமத்துல இருக்கிற விஜயகாந்த் வீட்டுக்கு போய் பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ், பார்த்தசாரதி உள்ளிட்டவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. வெளியில வந்து வேலுமணி தான் வந்து பேசின விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஏறக்குறைய கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்ற விஷயங்களையும் வந்து பேசியிருந்தாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொகுதி பங்கீட்டு குழுல கே பி முனுசாமி இருந்தாலும் கூட கடந்த கால விஷயங்கள் அப்படின்றது காரணமா என்னவோ தெரியல, அவர் வந்து இன்று நடத்திய பேச்சுவார்த்தையிலும் சரி, திரைமறைவில் நடந்த பேச்சுவார்த்தையிலும் சரி அவர் வந்து கலந்துக்கல. வேலுமணி தங்கமணி தான் கலந்துக்கிட்டாங்க. அதே போல குழுவில் இருந்த திண்டுக்கல் சீனிவாசனும் கூட இன்னைக்கு வந்து கலந்துக்கல. அவர் உடல்நிலை சரியில்லை அதனால கலந்துக்கல அப்படின்ற கருத்துக்கள் வந்து அதிமுக வட்டாரத்தில் சொல்லப்படுது. அதே போல கே பி முனுசாமிக்கு பதிலாகத்தான் கே பி அன்பழகன் வந்து இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாரு. அது போன்ற தகவல்களும் வருது. ஏறக்குறைய வந்து அதிமுக கூட்டணியில வந்து ஒரு பெரிய கட்சியா மற்ற சிறிய கட்சிகளோட ஒப்பிடும்போது ஓரளவுக்கு பெரிய கட்சியா அப்படின்னு தேமுதிக அந்த கூட்டணி வந்து முடியா இருக்க விஷயங்களை பார்க்கிறோம். தங்கமணி, வேலுமணி ஆகிய இருவரோட முயற்சியில தான் வந்து அந்த தேமுதிக கூட்டணி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு twenty twenty four election exclusive பகுதியை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.